ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி மார்கழி மாதத்தோட மூணாவது நாள் இந்த பூஜை பார்க்கலாம். கோலம் போட்டு விளக்கேற்றி நம்ம பூஜையை பார்த்துடலாம். இன்றைக்கி என்ன எதை பற்றி பேசலான்னா, இது ஃபஸ்ட்டு வந்து இந்த பூஜையை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ரெடி ஆகிடுவோம். ஆனால் அந்த ஃபஸ்ட்டு டே இருக்குது பார்த்தீங்களா, எங்கே தூங்கிடுவோம் தூங்கிடுவோம்னு நினச்சே வந்து நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த ஃபஸ்ட்டு டே வந்து நம்ம ஃபாலோ பண்ண வேண்டியது இருக்கும். ஏன்னா நம்ம வந்து டெய்லியும் ஒரு 6, 6:30க்கு எழுந்திரிக்கிறவங்களா இருந்தால் திடீர்னு ஒரு 4:30க்கு எழுந்திரிக்கணும்னா கண்டிப்பாக நமக்கு வந்து உடம்பு வந்து அந்தளவுக்கு ஹெல்ப் பண்ணாது. அதனால் என்ன பண்ணுறதுன்னா, நான் வந்து எந்திரிச்சி ஒரு 12 மணிக்கு ஒரு தடவை பார்த்தேன், அதுக்கப்புறம் 3 மணிக்கு ஒரு தடவை பார்த்தேன், அதுக்கப்புறம் 4 மணி ஆன பிறகு இதுக்கு மேலே நம்ம வந்து தூங்கிட்டு இருந்தால் வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி தான் 4 மணிக்கு எந்திரிச்சேன் ஃபஸ்ட்டு டே. அதுக்கப்புறம் செகண்ட் டே வந்து 4:30, அதுக்கப்புறம் இன்றைக்கி தேர்ட் டே. இன்றைக்கி வந்து நான் கரெக்டாக 4:30க்கு தான் எந்திரிச்சேன். எந்திரிச்சு நம்ம ரெடியாகி இந்த கோலம் போட வர்றதுக்கு கரெக்டாக ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகிடும் இல்லையா ரெடியாகி வர்றதுக்கு, பல் தேய்ச்சி குளித்து முடித்து வர்றதுக்கு. அதுக்கப்புறம் 5 மணிக்கு தான் இந்த கோலம் போட ஸ்டார்ட் பண்ணேன். இந்த கோலம் போடுறதுக்கே கிட்டத்தட்ட நமக்கு 10 நிமிஷம் ஆகிடுறது. இன்னும் கலர்லாம் போட்டோம்னாக்கா ரொம்ப நேரம் ஆகும். அதனாலே என்னமோ தெரில, நான் கலர்லாம் போடுறதில்ல, கோல கலர்லாம். ரெண்டாவது அதான் நான் சொல்கிறேன்ல, இந்த டைல்ஸில் வந்து அந்த கலர் பிடிச்சிக்கிச்சின்னா அதை தேய்ச்சி தேய்ச்சி தொடச்சி எடுக்க வேண்டியதாக இருக்கும். ஏன்னா அடுத்த நாள் கோலம் போடுறதுக்கு அது என்னால் முடியாது. அதனால் நான் அதை ட்ரை பண்ணுறதில்ல. இந்த கோலம் மாவுலேயே நம்ம வந்து நல்லா டார்க்காக போட்டோம்னாக்கா, இப்போ இன்றைக்கி போடுற கோலத்தில் நீங்கள் பார்ப்பீங்க, அந்த கோலப்பொடியிலே வந்து நான் கலர் கோலம் மாதிரி டார்க்காக போட்டு விட்டுட்டேன். அந்த மாதிரி தான் நான் இன்றைக்கி ட்ரை பண்ணியிருக்கேன். அப்புறம் இந்த பூஜையை பற்றி சொல்லணுன்னா, ஃபஸ்ட்டு நம்ம இந்த பூஜை பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் போதே நமக்கு உடனே வந்து இந்த பூஜை பண்ண முடியாதுங்க. எப்படியும் நம்ம வந்து ஒரு இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா பார்த்துட்டு நம்ம பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டிங்கன்னா அதுக்கே கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆகும் நம்ம செய்ய ஆரம்பிக்கிறதுக்கு. ஏன்னா இது வந்து நம்மளோட தூக்கத்தை வந்து கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு தான் இந்த பூஜையை நம்ம வந்து பண்ண வேண்டியதாக இருக்கும். பூஜைன்னு சொல்ல முடியாது, இந்த மாதத்தை வந்து நமக்கேற்ற மாதிரி நம்ம வந்து இதை பார்த்துக்கணும் அப்படின்னா நம்மளோட தூக்கத்தை வந்து கண்டிப்பாக தள்ளி வச்சு தான் எந்திரிக்கணும். ஏன்னா இது நல்ல தூக்கம் வரும் இந்த மாதத்துல வந்து தூக்கம் வந்து ரொம்ப சுகமான ஒரு தூக்க காலம்தான் இந்த மாதம். அப்போ வந்து நம்ம தூக்கத்தை வந்து டிஸ்டர்ப் பண்ணி தான் இந்த பூஜையை பண்ண வேண்டியது இருக்கும். அப்போ என்ன ஆகுனா நமக்கு வந்து உடம்பு வந்து அந்தளவுக்கு ஒத்துழைக்காது. சில பேருக்கு அதான் சொல்லுவேன், கோல்டு ஆகிடும், சில பேருக்கு எந்திரிக்கவே முடியாது. அதில் எனக்கு என்ன உடல் உபாதை வரும்னா, கொஞ்சம் தூக்கம் வந்து டிஸ்டர்ப் ஆகிறதுனால டே ஃபுல்லாகவே கொஞ்சம் டயர்டாகவே இருக்கிற மாதிரி இருக்கும். இருந்தாலும் நான் விட மாட்டேன். எப்படியாவது இந்த கோவிலுக்கு போகிறது, இந்த கோலம் போட்டு விளக்கேற்றுறத வந்து நம்ம செஞ்சே ஆகணும்னு சொல்லிட்டு ஒரு கான்ஃபிடென்ட் லெவலை க்ரியேட் பண்ணிக்கிட்டு தான் இந்த மாதிரி இந்த மார்கழி மாதம் குளித்து முடித்து கோலம் போட்டு விளக்கேற்றுனா தான் அந்த பூஜையோட பலன் வந்து நமக்கு முழுசாக கிடைக்கும். சில பேர் வந்து கோயிலுக்கெல்லாம் போக மாட்டாங்க. அதனால் ஒரு 5 மணிக்கு எந்திரிச்சா கூட வாசல் தெளித்து கோலம் போட்டு நம்ம விளக்கேற்றிடலாம். நான் வந்து கோவிலுக்கு வேறு போகணும் இல்லையா, அதனால் சீக்கிரமாக இந்த பூஜையை வந்து முடிக்கணுன்றதுக்காக கிட்டத்தட்ட 4:30க்கு கம்பல்சரி எந்திரிச்சா மட்டும்தான் இந்த பூஜையை பண்ண முடியும். அப்போ இந்த காலையில் எந்திரிக்கிறதுனால எவ்வளோ டிஸ்டர்ப் ஆகும்னா, நம்ம அடுத்தடுத்து ஒரு 10 o'clock வரைக்கும் தான் என்னால் வந்து பேலன்ஸ் பண்ண முடியும் அந்த எனர்ஜி லெவலில். அதுக்கப்புறம் வந்து டவுன் ஆகிடும். அதுக்கப்புறம் கம்பல்சரி டூ ஹவர்ஸ் வந்து ரெஸ்ட் எடுத்தே ஆகணும். யாராவது இந்த மாதிரி பண்ணுறீங்கன்னா ஏதாவது டிப்ஸ் இருந்தால் சொல்லுங்கள், எப்படி அதை வந்து பேலன்ஸ் பண்ணலான்னு. அதுக்கப்புறம் இந்த பூஜையை வந்து நம்ம செய்யறதுக்கு வந்து இன்னொரு ஒரு பெரிய காரணமும் இருக்கும். என்னென்னா, நம்ம வந்து நம்மளை யாரும் வந்து எந்திரிச்சு இதை செய்யன்னு யாரும் சொல்ல போகிறது கிடையாது. அதேமாதிரி நம்மளும் யாரையும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டோம். நம்ம பாட்டு எழுந்தோமா, நம்ம வேலையை பார்த்தோமா. அதான் சொல்லுவேன் இல்லையா, பகல்லலாம் நம்ம கோவிலுக்கு போகிறதுக்கு டைம் இல்லை அப்படின்னா இந்த மாதத்தை வந்து நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கலாம். பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு போனால் போதும். ஒரு வாக்கபுளாக இருக்கிறது, இல்லாட்டி டூ வீலர் ஓட்ட தெரிஞ்சால், இப்போ நான்லாம் டூ வீலரில் தான் போயிட்டுருக்கேன். ஒரு 10 நிமிஷத்தில் கோவில் வந்துடும். அந்த மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணிக்கலாம். அப்புறம் இப்போ எப்படி ஆண்களுக்கு வந்து இப்போது கார்த்திகை மாதம் வந்தால் அவங்க கம்பல்சரி வந்து ஐயப்பன் மாலை போட்டுக்கிட்டு கோவிலுக்கு போவாங்க. அந்த மாதிரி நம்மளை மாதிரி பெண்கள்லாம் வந்து இந்த மாதத்தை வந்து நம்ம கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கலாம். பூஜைக்கும் சரி, நம்மளோட மைண்ட் வந்து ஒரே கான்சன்ட்ரேஷனில் இருக்கணும்னா இந்த மாதத்தை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா ரொம்ப கிரேட்டாக இருக்கும். எப்படின்னா, சீக்கிரமாக தூங்கிடணும், காலையில் எந்திரிச்சு விளக்கு போடணும், வீட்டில் வந்து விளக்கேற்றணும், அப்புறம் கோவிலுக்கு போய் விளக்கேற்றணும் அப்படின்னு இந்த தாட்லேயே நீங்கள் இருந்தீங்கன்னா இந்த 1 மந்த்துக்கு வந்து நம்ம மைண்ட் லெவல் வந்து அப்படியே போயிட்டு இருந்ததுன்னா நமக்கு எந்த வீட்டில் எவ்வளோ பெரிய கஷ்டம் இருந்தாலும் அந்த கஷ்டம் வந்து நம்ம முன்னாடி வந்து நிற்காது. நம்ம இந்த மாதிரி மார்கழி மாதம் விளக்கேற்றணும் விளக்கேற்றணும் இது மட்டுமே நினச்சிட்டு இருந்தீங்கன்னா எவ்வளோ பெரிய கஷ்டமாக இருந்தாலும் நம்ம வந்து அதை நினைக்கவே மாட்டோம். கடவுள் வந்து அதை ஞாபகப்படுத்தவே மாட்டார். இந்த வருஷம் எப்போவுமே பூஜையை பொறுத்த வரைக்கும் இது கிடைக்கும், இது கிடைக்குமா, இது கிடைக்காதா, இந்த கடவுள் இதை செய்வாரா செய்வாரான்னு சந்தேகத்தோட எந்த ஒரு பூஜையுமே நம்ம வந்து செய்யக்கூடாது. பூஜைன்னா நம்ம வந்து ஸ்லோகன் படிக்கணும், நெய்வேத்தியம் வைக்கணும், ரொம்ப டீப்பாக அதை பண்ணால் தான் பலன் கிடைக்கும்னு கிடையாது. அவங்கவுங்களால என்ன முடியுமோ அதை செய்யலாம். இப்போ என்னால் வந்து காலையில் எந்திரிச்சு பிரசாதம் செஞ்சு வச்சு என்னால் பூஜை பண்ண முடியாது, அதுக்கு என்னோடய உடம்பு வந்து ஒத்துழைக்காது. அதனால் வீட்டில் என்ன இருக்கோ நம்மளால் என்ன கடவுளுக்கு பண்ண முடியும்? நம்மளோட தூக்கத்தை வந்து தள்ளி வச்சுட்டு நம்ம கடவுளுக்காக பூஜை பண்ணலாம். அது கண்டிப்பாக எல்லாராலையும் முடியும். இந்த ஒரு மாதம் மட்டும் கொஞ்சம் அந்த காலையில் தூங்குறத தள்ளி வச்சிடலாம். மற்ற நாட்கள்லாம் அந்த ஒரு மாதம் கழித்து நம்ம இஷ்டத்துக்கு எந்திரிக்க போகிறோம், நம்ம இஷ்டத்துக்கு தூங்க போகிறோம். அப்போ வந்து அந்த அந்த நேரத்தில் வந்து இந்த பலன் கிடைக்குமான்னா அது டவுட்டு தான். ஏன்னா எல்லாராலையும் எல்லா நாளும் எழுந்துக்க முடியாது. இந்த ஒரு மாதத்தை நம்ம பயன்படுத்திக்கலாம். இப்போ எப்போவுமே ஒரு விஷயத்த நம்ம வந்து தொடர்ந்து செஞ்சோம்னாக்கா அதனோட பலன் வந்து இவ்வளோ தான் இவ்வளோ தான் அப்படின்னு போகும். ஆனால் இந்த மார்கழி மாதம் மட்டும் இந்த மாதிரி எந்திரிச்சு செய்யறதுக்காக தான் என்னவோ முன்னோர்கள் வந்து நமக்கு இப்படி ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்காங்க. ஏன்னா இந்த பூஜையை வந்து நம்ம ஒருத்தரே மட்டும் செய்யணும்னு அவசியம் இல்லை. அதான் ஆண்டாள் சொல்லியிருப்பாங்க இல்லையா திருப்பாவையில், எல்லாரும் சேர்ந்து தான் நம்ம வந்து கண்ணனுக்காக விரதம் இருப்போம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரி பக்கத்தில் யாராவது கோவிலுக்கு போகிற மாதிரி இருந்தால் சேர்ந்து கூட போயிட்டு வாங்க. அப்போ வந்து இன்னும் நமக்கு பலன் வந்து அதிகமாக கிடைக்கும். எப்போவுமே வந்து இந்த மார்கழி மாதம் மட்டும் நீங்கள் அந்த தூக்கத்தை மட்டும் கண்டிப்பாக தள்ளி வச்சுருங்க. நான்லாம் மற்ற நாட்கள்லாம் சூரிய பகவான் வந்து தான் என்னை எழுப்புவார். ஆனால் இந்த மார்கழி மாதம் மட்டும் நானே சீக்கிரமாக எந்திரிச்சிப்பேன். நானே எந்திரிச்சு காலையில் அந்த எந்திரிச்சு யாரும் நமக்கு சொல்லணும்னு அவசியம் கிடையாது. நம்மளே எந்திரிச்சு நம்மளோட வேலைகளை முடிவு பண்ணி இப்படி தான் செய்யணும், இந்த கோலம் போடணும், இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், நம்மளாக திங்க் பண்ணி நம்மளாக க்ரியேட் பண்ணி எந்திரிச்சு யாரோட தூண்டுதலும் இல்லாமல் நம்ம கடவுள்கிட்ட முழு மனசோடு நம்ம இந்த பூஜையை செஞ்சோம்னாக்கா பலன் வந்து தரமாட்டேன்னு எந்த கடவுளும் சொல்ல போகிறது கிடையாது. கண்டிப்பாக கொடுப்பார். கொஞ்சம் தள்ளி கொடுப்பார், இல்லை சீக்கிரமாக தருவார். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி. இப்போ ஆண்டாள் படத்துக்கு பூ வச்சிடலாம். நான் இந்த மாதிரி தான் வந்து ஆண்டாள் முன்னாடி தான் ஒரே ஒரு அகல் விளக்கு மட்டும்தான் ஏற்றுறேன். சில பேருக்கு எல்லாம் செய்ய முடியும்னா காலையில் வந்து நம்ம வேண்டுதல் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம வந்து பூஜைகளுமே பண்ணோம்னாக்கா பலன் வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும் என்னை பொறுத்த வரைக்கும். இப்போ சீக்கிரம் நிறைய பூஜை பண்ணுறாங்க, இவங்களுக்கு சீக்கிரமாக கொடுக்கணும், இவங்களுக்கு வந்து லேட்டாக கொடுக்கணும்னு எந்த கடவுளும் சொல்ல மாட்டார். விதி பயன் ஒன்று இருக்குது. நமக்கு என்ன எப்போ கிடைக்கணும்னு கடவுள் முடிவு பண்ணுறாரோ அது எப்படியாவது நமக்கு கொடுத்துருவார். அதுதான் என்னோடய சக்ஸஸ்ன்னு நான் சொல்லுவேன். நம்மளை உள்ளன்போடு என்ன செய்கிறோமோ அது அவர் பிடிச்சிருந்தா அவர் ஏற்று கண்டிப்பாக நமக்கு கொடுத்துருவார். எந்த ஒரு பூஜையுடைய பலனும் வீணே ஆகாது. கண்டிப்பாக அந்த கடவுள் ஏற்றுக்கிட்டு நமக்கு என்ன தரணுமோ தருவார். ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இனி அடுத்த வீடியோ நாளைக்கு வந்து இதே மாதிரி மார்கழி மாத பூஜையில் மீட் பண்ணிக்கலாம். யாருக்காவது ஏதாவது சொல்லணும்னா கமெண்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக வீடியோ எல்லோரும் பார்க்குறீங்க, ஏதாவது ஒரு கமெண்ட் போட்டு விடுங்க. பார்த்தோன்னா எனக்கும் சந்தோஷமாக இருக்கும் இல்லையா? அதுக்கப்புறம் நான் தான் சொல்லுவேன்ல, நீங்கள் என்ன மாதிரிலாம் பூஜை பண்ணுறீங்கன்றதை சொல்லுங்கள். இன்றைக்கி தான் எல்லோரும் பிரம்ம முகூர்த்த பூஜை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஆண்டாளுக்கு யாருமே சொல்லித்தரல, அவங்களே அதை முயற்சி பண்ணி அதில் பலனும் கண்டிருக்காங்க. அந்த மாதிரி இன்றைக்காவது நமக்கு யூடியூப்லாம் வருது, அதில் வர வீடியோஸ்லாம் பார்த்து எல்லோரும் முயற்சிக்கிறாங்க, எல்லோரும் செய்யவும் செய்கிறாங்க. நான் வந்து எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை இந்த மாதிரி வீடியோவாக போடலான்னு தான் போட்டுட்ருக்கேன். ஓகேங்க, இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. Okay, bye, thank you.